பணநாயகத்தை ஜனநாயகம் நிச்சயம் வெல்லும். அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் திருப்பத்தூர் பிரச்சாரத்தின் போது பேச்சு. திருப்பத்தூர், ஏப்ரல் 17. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே அதிமுக நகர செயலாளர் இப்ராம்சா ஏற்பாட்டில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்ட சிவகங்கை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸ் வாக்கு சேகரிப்பின் போது பேசியதாவது: இந்த தேர்தல் பணநாயகமா ஜனநாயகமா என்ற தேர்தல். பணநாயகத்தை ஜனநாயகம் கண்டிப்பாக வெல்லும். இப்பகுதி மக்கள் ஜனநாயக முறையில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வீர்கள். 3 வருடங்களாக சூரியன் மக்களை சுட்டெரிக்கிறது. இலையின் நிழலில் இளைப்பாறுவோம். எனவே சிவகங்கை நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் என பேசினார். பிரச்சாரத்தின் போது மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன், எம்எல்ஏ, மாவட்ட அவைத்தலைவர் ஏ.வி. நாகராஜன், ஒன்றிய கழக செயலாளர்கள் குணசேகரன், சிவமணி, வடிவேல், ராஜா, ராஜமாணிக்கம், திருவாசகம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நெற்குப்பை நாகராஜன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம், மாவட்ட ஜே பேரவை இணை செயலாளர் முருகேசன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் சாபா ராஜா முகமது ஆசிப் இக்பால், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு அழகர்சாமி, ராஜசேகர், ராஃபின் சையது, மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நெற்குப்பை நேரு, தலைமை கழக பேச்சாளர் வைகை பாரதி வாகித், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், நவநீத பாலன், நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜஸ்டின் பீர் முகமது, வார்டு செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் எல்லாம் 6-7 நாட்களாக உழைத்து சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த வரவேற்பையும் கொடுத்து உங்கள் அனைவருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் கார்த்தி சிதம்பரம் சேவியர் அல்ல, பணநாயகமா ஜனநாயகமா என்ற தேர்தல். ஆகவே நாம் எல்லோரும் உங்களுக்கு தெரியும், பணநாயகத்தை வெல்வது ஜனநாயகம் உறுதி என்ற வகையிலே இந்த பகுதி மக்கள் கண்டிப்பாக ஜனநாயக முறையில் வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள் என்பதை நான் நம்பிக்கையோடு இந்த வெயிலின் நேரத்தில் உச்சி வெயிலே சூரியன் சுட்டரிக்கிறது. 3 வருட ஆண்டுகளாக மக்களையும் சுட்டரிக்கிறது, இப்பொழுது நம்மளையும் சுட்டரிக்கிறது இந்த சூரியன்.
ஒன்றும் இல்லை, 2 தினங்கள் தான் இருக்குது. இந்த 2 தினங்களும் எந்த விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மாற்று இயக்கங்களை சார்ந்தவர்கள் ஏற்படுத்தினாலும் அமைதியாக இருந்து நாம் நம்முடைய வேட்பாளர் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகின்ற அளவிற்கு எங்கு பார்த்தாலும் எழுச்சிமிக்க வரவேற்பு. இன்று அவர்களுடைய புள்ளி விவரம், அவர்களுடைய கருத்து கணிப்பிலே இன்று வேட்பாளர் கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்திலே கூடுதலாக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்த்தி இருக்கிறார்கள்.